கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே எக்ஸோடஸ் ஊழியங்கள் சார்பாக கோஆர்டினேட்டர் ஹெலன் ஜோஷ்வா உங்களை இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே இன்னொரு புதிய வேதாகம பெண்மணியை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இந்த நாளிலே நம்முடைய தளத்திற்கு திருமதி எலிசபெத் ராஜசேகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சிறந்த பாடகி, சிறு பிள்ளைகள் மத்தியிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். செவிலியராக முப்பத்தைந்து வருடங்கள் பணியாற்றி ஓய்வு பெற்று இன்னமும் கர்த்தருடைய ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த நாளிலே வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க சிஸ்டர்.
நீங்கள் என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு கடவுளுக்கு முதல் நன்றி, அடுத்தது உங்களுக்கு.
தேங்க்யூக்கா தேங்க்யூக்கா தேங்க்யூக்கா. இந்த நாளின் வேதாகம பெண்மணியை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சமீபத்தில் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பேசிய மோட்டிவேஷ்னல் டாக்கை பற்றி நான் கேட்க நேரிட்டது. அதில் ஒரு பெற்றோரை பார்த்து கேட்குறார், இப்படியா கேட்குறாரு, நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு முதல் நிலை ஆசானாக இருக்கிறீர்களா? அடிப்படை திறமைகளை சரியாக நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களா? அல்லது பொறுப்புகளை பள்ளியிடமோ ஆசிரியரிடமோ தான் கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவர்களுக்கு அந்த காரியங்களை தவிர்த்து விடுகிறீர்களா? மற்றும் குழந்தைகளின் சந்தேகங்களை எப்போதெல்லாம் கேட்குறாங்களோ அப்போதெல்லாம் உடனுக்குடன் தீர்த்து வைக்கிறீங்களா? ஒழுக்கத்தையும் வாழ்வின் நெறிமுறைகளையும் அப்போதைக்கு அப்போது சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுத்து வளர்க்குறீங்களா? அடுத்தது அழுகை, சிரிப்பு போன்ற எமோஷ்னல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறீங்களா? சமூக அக்கறை உள்ள பிள்ளைகளாக அவர்களை வளர்க்க முற்படுகிறீர்களா? நல்ல முடிவுகளை எடுக்க பிள்ளைகளுக்கு கற்றுத் தருகிறீர்களா? நீங்களே ரோல் மாடலாக இருக்கிறீங்களா? அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு கேள்விகளை கேட்குறாரு. அதை கேட்டுவிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த ஏழு கேள்விகளுக்கும் நான் கரெக்டாக செய்கிறேன் அப்படின்னு சொல்ல பெற்றோர் நீங்கள் முன் வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு தரப்படும்னு சொல்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு பேரண்ட் கூட எழுந்து வரலையாமா. அதை குறித்து அவருமே ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். இந்த காரியத்தை குறித்து நான் யோசித்து கொண்டு இருக்கும்போது வேதத்திலிருந்து ஒரு பெண்மணியை ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். அவங்க தான் இன்றைய நாளின் கதாநாயகி, இன்றைய நாளின் வேதாகம பெண்மணி எதிதாள் என்பவர்கள். அவர்களை குறித்து நம்ம வேதத்தில் பார்ப்போமானால் ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல மாத்திரம்தான் ஒரு வரி தான் அவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
யோசியாவின் தாயார் எதிதாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த காரியத்தை குறித்து நாங்கள் தீவிரமாக நான் இந்த கா ஆராய்ந்து படிக்கும் பொழுது நிறைய காரியங்களை இந்த அந்த அம்மா கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்கிறது. இவங்க முதலாவதாக நம்ம எப்போதும் போல இவங்க யார், என்ன, இவங்க எந்த ஊர் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? இன்றைக்கும் நம்ம எதிதாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வேத வாசிப்பில் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தில் இவங்களையும் இவங்க மகனாகிய யோசியா ராஜாவையும் பற்றி நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டே போகலாம். இந்த அம்மாவுடைய பெயர் பொருள் என்ன தெரியுங்களா? Darling of Jehovah, darling of Jehovah. யூத ராஜாவாகிய ஆமான் என்பவருடைய மனைவி தான் இந்த எதிதாள். இவங்க இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மனோசே என்பவருடைய மருமகள், அதயா என்பவருடைய மகள், எசேக்கியேல் என்னும் சிறந்த அரசரின் பேரனுக்கு பேரன்தான் இந்த யோசியா ராஜா, இந்த அம்மாவுடைய மகன். தாவீது அரசரின் நேரடி வம்சத்தான் இந்த யோசியா ராஜா. இவருடைய வளர்ப்புல இந்த தாயுடைய பங்களிப்பு மிகவும் உன்னதமானதாக இருக்கின்றது. எதிதாள் தன் மகனுக்கு விசுவாசம் என்ற விதை விதைத்து தனது கண்ணீரை தண்ணீராக ஊற்றி ஜெபம் என்னும் உரமிட்டு வளர்த்திருக்கக்கூடும். அதனால தான் ரெண்டு நாளாகமத்தில் முப்பத்தி நாலு ரெண்டுல அவரை குறித்து ஒரு விசேஷமாக ஒரு காரியம் சொல்லப்படுகிறது.
ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளிலே வலது இடதுபுறமாக விலகாமல் நடந்தான்.
ம் அது மட்டுமல்ல, ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி மூணு இருபத்தைந்து வாசிங்க சிஸ்டர்.
ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். கர்த்தரிடத்துக்கு தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்மாவோடும் தன் முழு பலத்தோடும் மோசேயின் நியாய பிரமாணத்திற்கு ஏற்றபடியெல்லாம் செய்ய மனதாய் சாய்த்தான் மனதை சாய்த்தான். அவனைப் போலொத்த ராஜா அவனுக்கு முன் இருந்ததும் இல்லை, அவனுக்கு பின் எழும்பினதும் இல்லை.
ம் இதை தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுலையும் ரெண்டு ராஜாக்கள் இருபத்தொன்று பதினாறுலையும் அவனுடைய மூதாதையர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அதாவது தாத்தா மனோசையை பற்றியும் ஆமான் அவருடைய அப்பாவை பற்றியும் சொல்லும் பொழுது மிகவும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளில் நடந்தார்கள் என்று சொல்லி அவர்களை குறித்த விட்னஸ் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாரும் பரிசுத்தமில்லாத ஜீவியம் வாழ்ந்த பொழுதிலும் எதிதாள் தன்னுடைய மகனை பரிசுத்தமான வாழ்க்கையிலே வளர்த்தாள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல உண்மை இல்லாத போது, அவர்கள் இருவரும் ஆண்டவருக்கு உண்மை இல்லாத பொழுதே இவளை ஆண்டவருக்கு உண்மையுள்ள பிள்ளையாக எதிதாள் வளர்த்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தலைமுறை தலைமுறையாக பாவத்தில் அவங்க ஜீவித்து கொண்டிருந்தாங்க.
அதையும் தாண்டி இவள் தன்னுடைய பரிசுத்த தலைமுறை வரும்படி வரும்படியாக தன்னுடைய மகனை மிகவும் அழகாக வளர்த்தெடுத்தாள் என்று சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். முன்னோர்கள் செய்த பாவங்களிலிருந்து தன் மகனை ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு நல்ல பாத்திரமாக எதிதாள் தன் மகனை வளர்த்தெடுத்தாள் என்பது வேதமே நமக்கு சாட்சி சொல்கிறபடியாகத்தான் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலு ரெண்டுல நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக இன்னொரு காரியத்தை குறித்து நம்ம எதிதாளை குறித்து அறிந்து கொள்கிறோம்க்கா. அவங்க பார்த்தீங்கன்னா போதித்து புத்தி சொல்லி கடவுளுக்கு பிரியமான வளர்ப்பு வளர்த்தது நிமித்தம் அவர்கள் எட்டு வயதிலே அரசராகும் பொழுதே நற்பண்புகளோடு வளர்த்தெடுத்திருக்கிறாங்க.
எட்டு வயதுலையா?
ஆமாம், எட்டு வயதில். ஆனால் நம்ம அதை குறித்து நம்ம இன்னும் கொஞ்சம் விவரமாக பார்த்தோன்னா எப்படி அப்படி வாழ்ந்திருக்க முடியும், எப்படி ஒரு அரசராக முடியும்னா, கட்டாயம் ஆமானுடைய மரணத்துக்கு பிறகு அவளும் வந்து அரசியாக இருந்திருக்கக்கூடும்.
ஓ
ஆமாம், ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை, முன்மாதிரியாக அரசியாக இருந்தால் எப்படிலாம் வா நல்லா வாழணுமோ, நல்ல ஒரு அரசியாக இருக்கணுமோ அப்படியாக அவங்க வாழ்ந்திருந்திருக்கிறாங்க. கணவரின் மரணத்துக்கு பிறகு தானும் அரசியாக முடிசூட்டப்பட்டு முன்மாதிரியாக அரசாட்சி செய்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் வேதத்தில் அதை குறித்த தெளிவு நமக்கு இல்லை. ஆனால் அப்படித்தான் இருந்திருக்கக்கூடும் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை குறித்து நம்ம சிந்திக்கும் போது பிள்ளையானவனை வசனம் இருக்குல்லக்கா, பள்ளி
ஆமா, பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியில் நடத்தி அவன் முதிர் வயதிலும் அதை வந்து விடாதிருப்பான் அப்படின்னு பைபிள் சொல்லுது.
முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நம்ம ஊர் பழமொழி என்ன சொல்லுவாங்க?
நம்ம ஊர் பழமொழியில நிறைய இருக்குடா.
ஆ ஆ சேலன் அதே போல
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. ஒரு தாய் எப்படி நடந்துக்கிறாளோ முன்மாதிரியான ஜீவியம் தாய் நடக்கும்போது பிள்ளைங்க அதை பார்த்து முன்மாதிரியா கடவுள் தாய் ஜபம் பண்றாங்க இந்த டைமுக்குன்னா பிள்ளைங்க ஒரு நாள் ரெண்டு நாள் அடுத்த நாள் தானாவே தெரிஞ்சிடும், அம்மா ஜெபம் பண்ற டைம் நம்மளும் போய் ஜபம் பண்ணணும், அம்மா கிரமமா சர்ச்சுக்கு அந்த பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி செகண்ட் பெல்லுக்கு முன்னாடி போய் உட்காந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரியா சொன்னீங்கக்கா, கரெக்டு.
ஆமா, அப்போ போயிட்டோம்னா பிள்ளைங்களுக்கும் அந்த இது அந்த இளம் பிராயத்திலே வந்து அந்த சிருஷ்டிகருடைய நினைவை வந்து அந்த தாய் வந்து அந்த பிள்ளை அவளுடைய அவளுடைய நடத்தையினால் அதை விதைக்கிறா.
நம்ம ஆமா விதைச்சிடுறாங்க. ஆமா, அது மாத்திரம் இல்லைக்கா, குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் சூழல் சரியில்லாத ஒரு கணவராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்டேருந்து தான் பிள்ளையை மீட்டெடுத்து வளர்க்குறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சு. நம்மளே நம்ம நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஐயோ ரொம்ப
ம் வேதத்தில் ஒரு சாட்சியாக நிற்கிறாங்க இந்த அம்மா. ஆனால் அவங்கள பற்றி ஒரு வரிதான் இருந்தது. அதை குறித்து நம்ம நிறைய பார்க்கும் பொழுது இப்படி ஒரு பிள்ளை வளர்ந்துருக்கிறான் அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னா தாயாக தான் இருந்திருக்க முடியும் இல்லையா?
ஆமா தாய்
அதே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்க்கும்போது பதினாறு வயதில் பாருங்கள், அந்த பிள்ளை எட்டு வயதில் அரசராகிறாரு.
கண்டிப்பா.
அடுத்த எட்டு வருஷத்துக்குள்ளாக இஸ்ரவேல் தேவனை முழுவதுமாய் நன்றாக அறிந்து கொண்டாங்களாம். அதை என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரவேலிலும் யூதாவிலும் உள்ள சிலை வணக்கத்தை ஒழித்தாங்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கள்ள தீர்க்கதரிசியெல்லாம் ஒழித்து போட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் இருபத்தி ஆறாவது வயதுல தான் அந்த சட்ட புத்தகத்தை கண்டெடுக்கிறாங்க. எல்லா ராஜாவுக்கும் சட்ட புத்தகம்னு தனியாக இருக்கும். ஆனாலும் இந்த நியாயப்பிரமாண புத்தகம் ஒன்று அவங்க ஆலயத்தில் அந்த ஆலயத்தை புதுப்பிக்கணும்னு அவங்க ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஆள் அந்த நியாயப்பிரமாண புத்தகம் கிடைக்குது. அதை எடுத்து மூத்த அறிஞர்கள் தங்களுடைய சபையில் இருக்கிறாங்க. சாப்பானும் சம்பிரதி அப்படி சாப்பானும் மில்கியாவும் அவங்க சம்பிரதியாக இருக்கிறாங்க.
ஆமா. ஓகே.
அவங்க கிட்ட போய் இவங்க கொடுத்து கேட்குறாரு, இதெல்லாம் என்ன என்னன்னு எனக்கு படித்து காட்டுங்க அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு தீர்க்கதரிசிகிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க தான் உல்தாள் தீர்க்கதரிசி.
ஓ!
நம்ம முன்னால் நம்ம பார்த்த எபிசோடில் இருக்குது உல்தாள் தீர்க்கதரிசி பற்றி.
ஆமா. ம்.
ஸோ அவங்க கிட்ட அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒன்று வந்து நம்ம போதித்து புத்தி சொல்லி வளர்த்தாங்கன்னு பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தீங்க, நல்ல ஆலோசனை கேட்டு வளர்ந்துருக்கிறான். இப்படிப்பட்ட ச மூத்த அறிஞர்கள் இருக்கக்கூடிய அந்த சபையிலே அவர் வளர்க்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் கூட தாயுடைய என்ன சொல்லலாம், தாயுடைய வழிகாட்டுதல் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமா.
அடுத்ததாக இந்த நியாயப்பிரமாண புத்தகம் கிடைச்ச உடனே இப்படி யோசிச்சிருக்கலாம், நமக்கு தான் ஒரு புத்தகம் இருக்கே, எல்லா அரசருக்கும் ஒரு சட்ட புத்தகம்னு ஒன்று இருக்கும் இல்லையாக்கா?
அப்படியா?
ஆமாம், எல்லா அரசருக்கும் உண்டு அந்த காலகட்டங்களில். அந்த சட்ட புத்தகத்தையே அவங்க மதித்து நடத்திருக்கலாம். ஆனால் இல்லை, இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை அறிந்து கொண்ட பிறகு இந்த நியாயப்பிரமாண புத்தகத்தை தான் நான் பின்பற்றுவேன்னு சொல்லி அதை வாசித்து தெளிந்து தெளிவு பெறுவதற்காகத்தான் உல்தாள் தீர்க்கதரிசியை இவங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஓகே. ஓகே.
சாப்பானும் மில்கியாவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. நாம் கூட கொஞ்சம் இந்த நேரத்தில் நம்ம நிறுத்தி சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய வீட்டிலும் வேத புத்தகம் இருக்கிறது.
ஆமா. அது கண்டிப்பா நல்லா சொன்னீங்க. அதாவது வேத புத்தகம் வந்து நம்முடைய மூதாதையர், நம்முடைய அம்மா, அப்பா வேத புத்தகம் எப்படி வச்சிருக்காங்க? எந்த பக்கத்துல எங்க இருக்குதுன்னு கூட தெரியாது. அப்புறம் எந்த புக்குக்கு அப்புறம் அடுத்த புக் வருதுன்னு தெரியாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட இத மாத்திரம் கடகடன்னு வாசிச்சுட்டு அந்த பைபிள மூடி வச்சுருவாங்க. புத்த புதுசா அப்படியே இருக்கும். அந்த மாரியெல்லாம் வந்து பேரண்ட் நடக்கும்போது, அ எங்க சின்ன வயசுல எனக்கு ஒருத்தர் ஒரு பாஸ்டர் சொல்லுவாங்க, "ஆத்திரம் தோத்திரம் ஆமேன் சாமி" அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு போ போயிடக்கூடாது.
கரெக்டாக சொன்னீங்கக்கா. ஆமாம்,
நமக்கு என்னது தேவைன்றத கடவுள்கிட்ட சொல்லணும்.
சில பேர் இந்த கேலண்டரை பார்த்து அதோட திருப்தி ஆயிடுவாங்க.
ஆ அது அதுக்கப்புறம் தெரிஞ்ச வசனங்கள மாத்திரம் கர்த்தரின் மேய்ப்பரா நான் போறேன் இத நல்லா பண்ணணும்.
நம்ம கொடுக்குற வேத
அப்புறம் கர்த்தரின் மேய்ப்பரா இருக்க நான் த கடவுள் என்ன ஒண்ணும் நல்லா விட மா கெட்டது நடக்கும்.
ம்
அது மாரியெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைகள். அது மாரில வேதம் வந்து ஆமா.
spot prayer, one minute prayer இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி
வேதம் வந்து நம்மோட பேசும். எப்ப பேசும்? நம்ம அத அந்த வேதத்த நம்ம கிரமமா தேவன் நம்மோடு உறவாடுகிறார்ன்ற சிந்தையோடு நம்ம படிக்கும்பொழுது, வேதத்தில இருக்க ஒவ்வொரு சொல்லும் நம்மட்ட பேசும்.
சரியாக சொன்னீங்க அக்கா. ம் பேசும். கரெக்டாக சொன்னீங்கக்கா. இந்த நாளில் கண்டிப்பாக நாம் இதை கொஞ்சம் நிறுத்தி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளை பிள்ளைகளுக்கு கட்டாயம் சொல்லி தரணும்.
கண்டிப்பா சொல்லணும்.
அப்படியே நம்முடைய காலங்களோடு முடியலை இல்லையா? இப்போ அவ பார்த்தீங்கன்னா நம்ம எதிதாளை குறித்து பார்க்கும்போது தன் பிள்ளையை மாத்திரம் ஆதாயப்படுத்தி கொள்ளலை, தன்னுடைய முழு தேசத்தையும் ஆதாயப்படுத்தி கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
தேசத்தையும்.
கர்த்தருடைய ஆலோசனை கேட்கும்படிக்கு தான் அந்த ஆலோசனைக்காரர் இடத்துல போகிறாங்க.
போறாங்க.
அவங்க வந்து தீர்க்கதரிசிக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். கர்த்தர் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அதை படித்த உடனே அவங்க படித்து காட்டிட்டு இப்படி இப்படி உங்களுக்கு அழிவு வர இருக்கிறதுன்னு சொல்லி அந்த உல்தாள் தீர்க்கதரிசி சொன்னதாக நம்ம வேதாகமத்தில் பார்க்குறோம். அப்போது அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, முழங்கால் படிட்டு அழுது உபவாசித்து தன்னுடைய தன்னை மா தான் மாத்திரம் இல்லை, தன்னுடைய மக்களுக்கும் அதை படித்து காட்டணும்னு சொல்கிறார். அடுத்த நாள் எல்லாரையும் கூப்பிட்டு என்ன செய்கிறாரு, எல்லா அந்த சம்பிரதிகளை எல்லாம் கூப்பிட்டு நீங்கள் படித்து காட்டுங்க, இதை எங்கள் மக்களுக்கு படித்து காட்டுங்கன்னு சொன்ன உடனே இஸ்ரவேல் ஜனம் மொத்தம் ஒரு இடத்துல கூடி என்ன பண்ணுறாங்க, அதை வாசிக்க கேட்டு மனம் கசந்து அழுது உபவாசித்து மனம் புலம்பி மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ போய் ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. ரெண்டு நாளாகமம்
இது இதுக்கு முன்னாடி ஒரு இதை சொல்லிடுறேன். அந்த அந்த நியாய புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அந்த இருந்த எல்லாருமே தன் அந்த இதை கிரமமாக கேட்டதுனால அவங்க மனசில் வந்து அதை யோசித்து அவங்களுடைய உள்ளம் திரியம் தூண்டப்பட்டு அவங்க அழுகுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
சொல்லுங்கக்கா. ம் ம்
ஆனால் இன்னைக்கு நம்ம மத்தியில் வளர்கிற யங் ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்க, மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்களுடைய கண்ணும் விரலும் வந்து சர்வீஸில் உட்கார்ந்த ஆல் ப்ரெசன்ட், உடம்பு தான் ப்ரெசண்ட்டாக இருக்கும், மைண்டு ஃபுல்லாக அந்த செல்ஃபோனில் தான் இருக்கும்.
ம் கரெக்டாக சொன்னீங்கக்கா. ம்
எத்தனை பேரண்ட் வந்து போகும்பொழுது சொல்லி விடுறோம், உங்கள் செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணுங்க, வீட்டோட வச்சுக்கோ அப்படின்னு.
கரெக்டாக சொன்னீங்கக்கா.
அது வந்து யாருமே பண்ணுறதில்ல. அப்போ வேதம்ன்றது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இது, நமக்கு கொடுத்த நியாய புத்தகம் இதுதான்.
காரியம். ம் கிறிஸ்தவங்களுடைய சட்ட புத்தகம் இதுதானே
அதை நம்ம வந்து பொக்கிஷமாக நம்ம பார்த்துக்கணும். ஆமாம், அதை வந்து கிரமமாக நம்ம படிக்கணும். செல்ஃபோனில் வர்றதெல்லாம் இல்லை. இதனுடைய ஆராய்ச்சிகள்லாம் பார்த்தா இந்த புக்கு ஒன்று பிரிண்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ இது, இதை எழுதினவங்கெல்லாம் என்ன பரிசுத்தாவியானவர் எல்லாருடைய ஊழியக்காரரை வச்சு இதை அவருடைய ஊழியக்காரரை வச்சு இதை இதை வந்து பிள்ளைங்க ஃப்ரம் the right beginning, அந்த சின்ன வயசுலேருந்தே அதை வந்து அம்மா வந்து பேரண்ட்ஸ் வந்து டீச் பண்ணாதான் பிள்ளைகளுக்கு மனசில் பதியும்.
எழுதியிருக்கிறாங்க. ஆமாம், பரிசுத்தாவியினர் மூலம். We have to teach கா. நம்ம பிள்ளைங்க, நம்ம பேரண்ட்ஸ் நம்ம டீச் பண்ணணும்.
இப்போ நம்ம காலத்துலலாம் விஷுவல் எய்ட்ஸ் இல்லை, இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்
ஸோ பிள்ளைங்களுடைய மனப்பாங்கு அந்த பக்கம் போயிடாமல் நம்ம தான் அந்த பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்கணும்.
கரெக்டாக சொன்னீங்க அக்கா. ம்
அடுத்து பேசலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக்கா. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மக்கள் முழுக்கவே தேவனோட உடன்படிக்கை செய்து கொள்கிறாங்க. ஆண்டவரோடு கூட நாங்கள் உடன்படிக்கை செய்து கொ- ரெண்டு நாளாக முப்பத்தி நான்கு முப்பத்தி ஒன்று பாருங்கக்கா.
ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம்.
ம் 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 ம்
ராஜா தன் ஸ்தானத்திலே நின்று அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற உடன்படிக்கையின் வார்த்தைகளின் படியே தான் செய்வதினாலே கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்றும் தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்துமாவோடும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொள்வேன் என்றும் கர்த்தருடைய சன்னதியில் உடன்படிக்கை பண்ணி எருசலேமிலும் பென்யமீனிலும் காணப்பட்ட யாவரையும் அதற்கு உட உட்பட பண்ணினான்.
ம் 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 ம்
அப்படியே எருசலேமின் குடிகள் தங்கள் பிதாக்களின் தேவனாகி அந்த தேவனுடைய உடன்படிக்கையின்படியே செய்தார்கள்.
ம் செய்தார்கள். பாவத்திலிருந்து விடுபட்டு அவரது கற்பனைகளை கைக்கொண்டு நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு நடப்போம் என்று சொல்லி அவர் மாத்திரம் இல்லை, அவருடைய முழு இஸ்ரவேல் ஜனமும் மனம் திரும்பி உடன்படிக்கை செய்து கொண்டதாக நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டுல கூட நம்ம வாசிக்கிறோம். தேவனுக்கேற்ற வழியில் இவ்விதமாக மகன் யோசியாவை அவள் ஆதாயப்படுத்தி கொண்டாளாம். நம்முடைய ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டுல கூட நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம்.
ரெண்டு நாளாகமம்
ரெண்டு நாள்
ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆ இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. அந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம்
இதோ நான் இந்த ஸ்தலத்தின் மேலும் இதன் குடிகளின் மேலும் வரப்பண்ணும் எல்லா பொல்லாப்பையும் உன் கண்கள் காணாதபடிக்கு நீ சமாதானத்தோடே உன் கல்லறையில் சேர்த்து கொள்ளப்பட நான் உன்னை உன் பிதாக்களண்டையிலே சேர பண்ணுவேன் என்றார்.
போதும் போதும். அதாவது இப்போ தேவனோட உடன்படிக்கை பண்ண உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு? மனம் திரும்புறாரு.
எடுத்துக்கிறாரு,
ம அப்படியே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மனசை மாறிடுறாரு, இரக்கம் காட்டுறாரு.
மனசை மாறிடுறாரு.
அந்த இதன் மூலமா தன் தன்னுடைய மகனை வந்து தான் ஆதாயப்படுத்தி கொண்டு அதோடு கூட தன்னுடைய அந்த முழு இஸ்ரவேல் தேசத்தையும் அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய சாபத்தையும் ஆண்டவர்கிட்டேருந்து வரக்கூடிய தண்டனையிலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மாற்றிக்கிறா மாற்றி மாற்ற நேர்ந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒன்று பேதுரு மூணு நாளில் சொல்லப்பட்ட விதமாய் சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியோடு தேவனோட பார்வையில் விலையேறப்பட்ட மகளாக எதிதாள் இருந்திருக்கிறாங்க. இது நிமித்தம்தான் இஸ்ரவேல் தேசத்தையே ஆண்டவர் ரட்சிக்கும்படியாக ஆண்டவருடைய கோபத்திலிருந்து தப்புவிக்க அவள் உதவி செய்ததாக நம்ம பார்க்கிறோம். ரெண்டு நாளாகவும் முப்பத்தி நாலு முப்பத்தி மூணுல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்கு முப்பத்தி மூன்றாம் வசனம்.
முப்பத்தி மூன்று. ம்
யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளை எல்லாம் அகற்றி இஸ்ரவேலிலே காணப்பட்டவர்களையெல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான்.
ம் ம் ம்
அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவர்கள் தன் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கினதில்லை.
ம் அப்படியாக ஒரு நல்ல ராஜாவாக பாருங்க. அவரை குறித்து எவ்வளோ விட்னஸஸ் நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி நான் ஒரு ராஜாவை நான் அதில் பார்த்ததே இல்லை. ரொம்ப அருமையாக அந்த தாயார் வளர்த்தது நிமித்தமாக ஒரு மகன் வந்து ஒரு வெற்றி சிறந்த வாழ்க்கை, தன் மாத்திரம் இல்லை தன்னுடைய தேசத்தையே காப்பாற்றுகிற ஒரு மகனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
தேசத்தையே பண்ணுவான்.
எதிதாளை போல ஆண்டவரை பிரியப்படுத்த நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எதிதாளை போல தேவனுடைய பார்வையிலே ஆண்டவரை பிரியப்படுத்தி நம்மையும் நம்முடைய சந்ததியையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய தேசத்தையும் இந்த உலகத்தையும் கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தி ஆண்டவரை மகிழ்விப்போமாக. அக்கா, இந்த நாளில் இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இந்த நீங்கள் வந்ததுக்கு எனக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன்க்கா.
ஹெலன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதிதான்ற பேரு ஒரே ஒரு வசனத்துல அந்த பேர் மட்டும்தான் தெரியுது. நிறைய பேருக்கு இந்த பேர் தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அவ அந்த எதிதான்ற ஒரு சாதாரண பேருக்கு அவ்வளோ பெரிய மீனிங் வேற இருந்துச்சு. டார்லிங் ஆஃப் யெகோவா, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது.
ஆமாம், உண்மைதான்
இன்னைக்கு என் பேர் எலிசபெத், நான் என்னவா இருக்கேன், ஹெலன் என்ன, அது மாதிரிலாம் நான் யோசித்தேன்.
அப்படின்னு நம்ம கேட்கணுன்னு யோசிக்க வேண்டியதாயிடுச்சு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேரண்ட் எஸ்பெஷலி மதர் ஒரு சின்ன பிள்ளைங்க மத்தியில் எப்படி முன்னுதாரணமாக இருக்கணுன்றதுக்கு எதிதால் ஒரு சாட்சின்றது ஆழமாக பதிஞ்சிட்ட ஒரு இது எனக்கு. ஆக்சுவலி தாயை பார்த்தா, தாயை வந்து கிணத்தடியில் பார்த்தா மகளை பார்க்க வேண்டியது இல்லைன்னெலாம் தமிழில் நிறைய பர பழமொழி இருக்குது.
சொல்லுவாங்க. பழமொழிலாம் இருக்கு.
ஸோ இந்த தாயின்ற இது வந்து ரொம்ப பெரிய பார்ட்.
ரோல். ஆ.
கடவுள் வந்து கடவுளை கூட தாய் போல தேற்றின்னு பாட்டெல்லாம் பாடுறோம்ல, ஸோ அவரை கூட தாய் ஸ்தானத்தில் நின்று தான் நம்ம பார்க்குறோம். அதனால் தாயின்ற ஒரு உருவகம் அது ரொம்ப பெரிய பார்ட்டு.
எதிதாளை கொடுத்து.
அது அந்த எதிதாள் வந்து அந்த உருவகத்துக்கு ஒரு முழுமை பெற்ற ஒரு தாய் மாதிரி ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டில் எனக்கே இதுதான் ஹெலன் புதுசாக தெரிஞ்சது இவ்வளோ டீப்பாக.
சரிக்கா.
But you are not a teacher, நீ பேசாமல் பிடிஎஸ் பண்ணிவிட்டு நீ பாஸ்டராக போயிட.
ஆ.
ரொம்பவே ரொம்ப எக்ஸ்ப்ளனேஷன், ரொம்ப வெரி குட் எக்ஸ்ப்ளனேஷன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடவுள் உன்னுடைய ஊழியத்தையும் உன்னையும் வந்து உன்னுடைய தாளந்துகளையும் நூறு அறுபதுமா அறுவடை செய்யறதுக்கு.
சரிக்கா. தேங்க்யூக்கா. Thank you, தேங்க்யூக்கா. Thank you, thank you so much.
Thank you so much.
Thanks for கம்மிங்க்கா. Thank you so much. என்ன சகோதரிகளே, உங்களுக்கு இந்த எபிசோட் ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். இந்த வேதாகம பெண்மணி பற்றி நீங்கள் நிறைய அறிந்து கொண்டிருப்பீங்க நான் நம்புகிறேன். அடுத்த வேதாகம பெண்மணியோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.